நீங்கள் நினைவில் வைத்திருப்பீர்கள், கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இஸ்ரேல் படைகள் Beirut-இல் நடத்திய தாக்குதலில் நஸ்ரல்லா Hezbollah என்று அழைக்கப்படும் அதன் மூத்த தலைவரும் மிலிட்டரி தலைவரும் அரசியல் தலைவருமான Hassan Nasrallah கொல்லப்பட்டார். அதற்கு ஏறக்குறைய ஒரு வாரம் கழித்து அவரது இரண்டாம் கட்டளை அதிகாரி Sefuddīn கொல்லப்பட்டார். இவர்கள் அனைவரும் Shia Militant Organisation-இன் உறுப்பினர்கள். பின்னர் அவர்களின் ஒரு சடங்கு நடந்தது, அதாவது ஃபியூனரல் சர்வீஸ். Beirut-இல் உள்ள ஒரு பெரிய ஸ்டேடியமில் ஏறக்குறைய பத்தாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் நிரம்பியிருந்தனர். அந்த நிகழ்வின் போது டெட் பாடியை எடுத்து வரும் நேரத்தில் இஸ்ரேலின் ஏழு ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் மிகவும் குறைந்த உயரத்தில் பறந்தன. எஃப் தேர்ட்டி ஃபைவ் மற்றும் எஃப் ஃபோர்டீன் விமானங்கள் அதன் மேலே குரூப்பாக பறந்தன. பின்னர் சோலோ ஃப்ளையிங் நடத்தின. பயந்து போனார்கள். இந்த பத்தாயிரம் பேருக்குள் Iran-இன் மூத்த அதிகாரிகள் மற்றும் டிப்ளமாட்ஸும் இருந்தனர். அதேபோல் ஈரான் படையில் இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்டன் உள்ளே மூத்த படைத்துறை அதிகாரிகளும் இருந்தனர். அவர்கள் அனைவரும் இந்த சத்தத்தை கேட்டு ஸ்டேடியமின் உள்ளே ஓடி சென்றனர். காரணம், பாம்பு வீசப் போகிறார்கள் என்று பயந்தார்கள். Hezbollah, Hamas, Iranian ஃபேன்ஸை எவ்வளவு பயப்படுத்துகிறார்கள் என்பதை பாருங்கள். அவர்கள் எவ்வளவு பயத்தில் வாழ்கிறார்கள் என்பதை பாருங்கள். ஃப்ளைட் ஒரு சிறிய த்ரெட் மட்டுமே நடத்தியது. அதாவது Beirut-இன் சில பகுதிகளிலும் லெபனானின் சில பகுதிகளிலும் தாக்குதல் நடத்தினர். அதை முடித்துவிட்டு திரும்பும்போது இந்த வழியாக ஒரு முறை ஃப்ளை செய்தனர். அதாவது இந்த ஸ்டேடியமின் மேலே பறந்தனர். இஸ்ரேல் அரசாங்கம் இதை அக்செப்ட் செய்துள்ளது. அவர்கள் அதன் மேலே பறந்தனர். முக்கிய நோக்கம் அது அல்ல. என் பகுதிக்கு சென்று தாக்குதல்களை நடத்திவிட்டு பறப்பதுதான். அவர்கள் அனைவரும் உண்மையில் பயந்து போனார்கள். அதன் வீடியோ உள்ளது. எவ்வளவு பயத்தில் அவர்கள் வாழ்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள அந்த வீடியோஸை பார்த்தால் போதும். அவர்களைத்தான் இங்குள்ள சில யூடியூப் சேனல்ஸ் பயங்கரமான தைரியசாலிகள் என்று காட்டுகின்றன. பாருங்கள், ஒருவர் கொல்லப்பட்டு ஐந்து மாதங்களுக்கு பிறகுதான் அவரது பாடிக்கு ஃபியூனரல் நடத்தப்படுகிறது. அதற்கும் இவர்களுக்கு பயம்தான். அந்த நிலையில்தான் விஷயங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இனி அடுத்த நிகழ்வு என்னவாகும்? லெபனான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே சீஸ்ஃபயர் உள்ளது. அதனுடன் தொடர்புடையதாக தெற்கு லெபனானிலிருந்து இஸ்ரேல் படைகள் வெளியேற வேண்டும் என்று லெபனான் அட்மினிஸ்ட்ரேஷன் மற்றும் Hezbollah-ன் சில தலைவர்கள் கூறினர். இஸ்ரேல் படைகள் தெளிவாக கூறின, அமெரிக்காவும் கூறியது, இஸ்ரேல் படைகள் தெற்கு லெபனானில் உள்ள ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷனிலிருந்து வெளியேறாது. அவர்கள் அங்கேயே நிலைத்து நிற்பார்கள். அவர்கள் மீண்டும் கடந்த நான்கு அல்லது ஐந்து நாட்களில் அங்கே மீண்டும் ஏற முயற்சித்தவர்களை முழுமையாக தாக்கி ஓட வைத்தனர். அதாவது யுனைடெட் நேஷன்ஸுடன் முன்பே செய்து கொண்ட ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படாமல் அது எவ்வளவு கிலோமீட்டர் தூரம் விலகி இருந்தாலும் அந்த பக்கமெல்லாம் இஸ்ரேல் படைகளே செக்யூரிட்டியை கவனிக்கும்.
அதாவது முழுவதும் பழையபடி இருக்க முடியாது. அது முழுவதும் பின்பற்றப்படும் வரை இஸ்ரேல் படைகள் தெற்கு லெபனானின் உள்ளே முழுவதும் கேப்சர் செய்யும். நான் முன்பே ஒரு வீடியோல சொன்னது போல, இனி தெற்கு லெபனான் என்று சொல்வது இஸ்ரேலின் பகுதியாக இருக்கும். அது எந்த காரணத்திற்காகவும் லெபனான் என்று சொல்லப்படும் நாட்டிற்கு திரும்ப கொடுக்கப்படாது. அதனுடன் தொடர்புடையதாக சீஸ்ஃபயர் முடிந்த பிறகும் இஸ்ரேல் படைகள் அங்கே கேப்சர் செய்வது மட்டுமல்லாமல் அங்கே ஏர்பேஸ் கட்டியுள்ளன. இஸ்ரேலின் ஏறக்குறைய பதினாயிரத்திற்கும் மேற்பட்ட படை வீரர்கள் தெற்கு லெபனானில் கேம்ப் செய்துள்ளனர். அதற்குள் திரும்பி வரக்கூடாது என்று சொல்லிவிட்டனர். காரணம், அங்கிருந்து சென்றவர்கள் ஏறக்குறைய பன்னிரண்டு லட்சம் பேர். அவர்கள் அங்கிருந்து டிஸ்பிளேஸ்ட் ஆகிவிட்டனர். இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய போது ஒவ்வொரு வீடுகளையும் சேர்த்து அவர்கள் அடித்துச் சாய்த்தனர். அங்கே இருந்த Hezbollah-ன் முழு பொருட்களையும் அவர்கள் அழித்து விட்டனர். அங்கே இருந்த ஹெஸ்பொல்லா ஐ ஆதரித்தவர்கள் அனைவரும் வடக்கு பகுதிக்கு அல்லது அந்த பகுதிக்கு சென்று விட்டனர். சிலர் சீரியாவுக்கு சென்றனர். அவர்களிடம் இஸ்ரேல் படைகள் மற்றும் இஸ்ரேல் அரசாங்கம் சொன்னது, நீங்கள் தெற்கு லெபனானுக்கு வர முயற்சிக்காதீர்கள், வந்துவிட்டால் உங்களை ஃபயர் செய்வோம். இது எங்கள் கஸ்டடியில் உள்ளது, எங்கள் பேஸ் உள்ளது, இதன் செக்யூரிட்டியை எங்களே பார்த்து கொள்வோம். அப்போது அங்குள்ள போலீஸ் மற்றும் தெற்கு லெபனானில் உள்ள கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அலுவலகங்கள் உட்பட அனைத்தையும் ஒதுக்கி வைத்தனர். அதாவது முழுமையாக தெற்கு லெபனான் என்று சொல்லப்படும் பகுதி சீஸ்ஃபயருக்கு பிறகும் இஸ்ரேலின் கஸ்டடியில் செல்லும். அதுதான் நான் முன்பே சொன்னது, தெற்கு லெபனான் எந்த காரணத்திற்காகவும் லெபனானுக்கு திரும்ப கொடுக்கப்படாது. காரணம், அதற்குள் முக்கியமான பிப்ளிக்கல் சிட்டிஸ் உள்ளன. இந்த தெற்கு லெபனான் உடன் தொடர்புடையதாக இனி அதை திரும்ப கொடுக்க மாட்டோம். அது இஸ்ரேலின் பகுதியாக இருக்கும். அதற்கும் மேலாக எந்த காரணத்திற்காகவும் ஹெஸ்போலா ஐ அங்கீகரிக்க லெபனான் அங்கீகரித்தால் அவர்களுடன் போர் நிறுத்தும் எந்த ஒரு நிகழ்வும் இல்லை என்று இஸ்ரேல் அறிவித்துவிட்டது. அப்போது இதே போன்ற ஃபியூனரல் உடன் தொடர்புடையதாக Beirut ஸ்டேடியம்ல இவ்வளவு பேர் ஒன்று கூடிய போது புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான புள்ளி உள்ளது. இந்த ஃபியூனரல் சர்வீஸில் லெபனன் கவர்மெண்டின் ஒருவர் கூட பங்கேற்கவில்லை. பயந்து போனார்கள். முன்பே இருந்த லெபனன் கவர்மெண்ட் முழுமையாக இவர்களின் ஆதரவுடன் தான் ஆட்சி செய்து வந்தது. நஸ்ரல்லா தான் அதற்குள் முக்கியமான பாலிசி மேக்கர் மற்றும் நிகழ்ச்சிகளை நடத்தினார். ஷியா குரூப்புடன் தொடர்புடையதாக இந்த முறை முன்பை விட சீட்ஸ் குறைந்து விட்டன. ஆனால் எந்த காரணத்திற்காகவும் இப்போது ஆட்சி செய்யும் லெபனீஸ் கவர்மெண்ட்டுக்கு இந்த ஹெஸ்பொல்லாவுடன் ஒன்றாக செல்ல முடியாது. காரணம், இன்டர்நேஷனல் பிரஷர் மற்றும் பல யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கூட ஆதரிக்கும் பல காரணங்கள். பொருளாதார ரீதியாக சரிந்துவிட்ட ஒரு நாடாக லெபானன் மாறிவிட்டது. இந்த லெபனானின் ஒரு நிகழ்வு உள்ளது. ஒரு காலத்தில் இந்த நாடு எப்படி இருந்தது, அந்த நாடு முழுவதுமாக அழிந்துவிட்டது.
அங்கே முன்பே இருந்த கேத்தலிக் போப் சொன்ன பிறகு அங்கே இந்த ஷியா மற்றும் முஸ்லிம்ஸ் ஐ அனைத்தையும் குடியேற்றியதன் பின்னர் இந்த நாட்டின் ஆட்சி முழுவதுமாக அழிந்து பொருளாதார ரீதியாக இந்த நாடு சரிந்துவிட்டது. மிடில் ஈஸ்டில் ஒரு காலத்தில் அறியப்பட்டது மிடில் ஈஸ்டர்ன் சுவிட்சர்லாந்து என்று அறியப்பட்டது இந்த லெபனான். அதேபோல் வெதர், ஃபார்மிங் மற்றும் நிகழ்ச்சிகள் அனைத்தும் செழிப்பான ஒரு நாடாக இருந்தது. அந்த நாடு அழிந்து போனது. இறுதியில் இந்த மிலிட்டன்ட் ஆர்கனைசேஷன் ஆட்சி செய்யும் முறைக்கு மாறியது. அதை மாற்றி எடுக்கவே இஸ்ரேல் முயற்சிக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தான் தெற்கு லெபனனை அவர்கள் சொன்னார்கள், எங்கள் கஸ்டடியில் இருக்கும், நாங்கள் அந்த பகுதியை மாற்றி எடுத்துக்கொள்வோம். புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான புள்ளி உள்ளது. இஸ்ரேலுக்கு திரும்பி வரும் ஜூவிஷ் கம்யூனிட்டி மற்றும் கிறிஸ்டியன்ஸ், அதாவது மெசியானிக் ஜூஸ், அவர்கள் அனைவரையும் லெபனானில் புதிய செட்டில்மெண்ட் உருவாக்கப்படும். அதற்கு ஏறக்குறைய குளோபலாக உள்ள ஜூவிஷ் கம்யூனிட்டி இந்த பில்லியன் டாலர்ஸை இஸ்ரேல் ஆட்சி செய்யும் கவர்மெண்ட் கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த லெபனான் என்று சொன்னால் முழுமையாக மாற்றி எடுக்க வேண்டும். அப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான புள்ளி உள்ளது. வரப்போகும் ஐந்து வருடங்களுக்குள் தெற்கு லெபனான் என்று சொல்லப்படுவது ஒரு குளோபல் இவெண்டாக மாறும். அதாவது டெரரிசம் இல்லாத ஒரு நிகழ்வாக மாறும். அதற்காகவே பல முறைகளில் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் லெபனீஸ் அங்கே நடக்கும் இஸ்ரேல் Beirut-இல் நடந்த Hezbollah-இன் நிகழ்வை அவர்களே இப்போது இஸ்ரேலை பயமாக மாற்றிவிட்டனர். ஹெஸ்பொல்லா மற்றும் அவர்களின் ஆதரவு எந்த காரணத்திற்காகவும் இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா மற்றும் பிற உலக நாடுகள் இதை அங்கீகரிக்கப் போவதில்லை. அதாவது தெற்கு லெபனான் இஸ்ரேலின் கையில் வந்துவிட்டது. அதை முன்னேற்றி அங்கீகரிக்க இந்த ஹமாஸ் காட்டிய முட்டாள்தனம் ஒரு நாடு இல்லாமல் போனது. இந்த பாலஸ்டீனோடு இல்லாமல் போனது, காசாவோடு இல்லாமல் போனது. இதே போன்ற முட்டாள்தனம் காட்டியதால இந்த நாடுகள் முழுவதும் இஸ்ரேலின் வெட்டட கஸ்டடி முட்டில் வந்துவிட்டன. இதுதான் நான் சொல்றது. இவர்கள் வெறும் முட்டாள்கள், இவர்களுக்கு புத்தி இல்லை. அதனால்தான் ஒவ்வொரு முறையும் இப்படி காட்டுகிறார்கள். இறுதியிலே இவர்கள் பயந்து நடுங்கி நடக்கிறார்கள். எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள். அதே போல் முழு அமைப்பும் இல்லாமல் போனது. ஹெஸ்பொல்லா என்று சொல்லப்படும் விஷயம் வரலாற்றின் ஒரு பகுதியாக மாறிவிட்டது. அதாவது ஈரான் வாழ முன்பு உருவாக்கிய ஹெஸ்பொல்லா மிலிட்டன்ட் என்ற விஷயம்தான் சொல்கிறேன். ஒரு மிலிட்ரி ஏர்கிராப்ட் பறந்து சென்றவுடன் அனைவரும் பயந்து போனார்கள். அந்த வீடியோ நிறுவனத்தை பார்த்துவிட்டால் எவ்வளவு பயம் இவர்களுக்கு உள்ளது என்பது புரியும். அந்த பயம்தான். அந்த பயம் நிலைத்திருந்தால் மட்டுமே இந்த பயங்கர இயக்கங்கள் உலகிலிருந்து மறைந்துவிடும்.